ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
அந்த தண்ணி ஃபுல்லா இந்த செடிங்களுக்கு பாயும் போல.
இந்த லொக்கேஷன் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு லொக்கேஷன்ல உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒரு பூந்தோட்டத்துல ஒரு கிளாஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதுல என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, நம்ம எடுத்துட்டு இருக்கிற அந்த தையல் ஆசிரியர் வகுப்புல ஒரு பிளவுஸை வந்து எப்படி நம்ம டிராயிங் பண்ணி ஒரு நோட்ல வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தை தான் நான் சொல்ல போறேன். அதுல வந்து இன்னைக்கு முதல் விஷயமா சும்மா சிம்பிளா, ஏன்னா இந்த இடத்துல அந்த அளவுக்கு வசதிகள் கிடையாது, ஒரு டிராயிங் பண்ணி காமிக்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வகுப்புல இருந்து உங்களுக்கு ரொம்ப கிளியரா சொல்லுவேன். இது வந்து ஒரு ஃபார்முலா வந்து ஒரு டிராயிங் பண்ணி காமிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. என்னடா இங்க யாருக்கும் படிக்க ஆள் இல்லைன்னு பாக்குறீங்களா? இந்த பூக்கள் எல்லாம் படிக்கிற பூக்கள் தான். பாத்தீங்களா? படிக்கிறியா? ஆமா ஆமா, ஆ படிக்கிறான். அது மாதிரி பூக்கள் மட்டும் இல்ல. ராணி எங்க இருக்க?
ஆ இங்கதான் இருக்கேன்.
ஓடியா ஓடியா
வந்துட்டோம்.
வாங்க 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 வாங்க. ராணி வழக்கம் போல இங்க வந்தாச்சு. செல்லுமணி வந்துட்டியா?
இந்தா வந்துட்டேன்.
வாங்க கிளாஸுக்கு வாங்க. நீங்க கேட்குற கேள்விதான் அவங்களுக்கு ஒரு ஒரு அவங்க கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கும்.
சரி.
சரியா? இன்னைக்கு ஒரு பிளவுஸை மட்டும் நான் டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். அந்த டிராயிங்கை வந்து அப்படியே நீங்க நோட்ல வரையணும். நோட் வச்சிருக்கீங்களா?
ம்.
வச்சிருக்கோம்
நோட்டு வச்சிருக்கோம்.
பேனா வச்சிருக்கீங்களா?
ம்.
வச்சிருக்கோம்.
எங்க வச்சிருக்கீங்க?
உள்ள இருக்கு.
உள்ளக்க இருக்கு.
பொய், நோட்டு மட்டும் தான் வச்சிருக்காங்க.
இல்ல உள்ளக்க வச்சிருக்கோமே.
வச்சிருக்கீங்களா?
ஆ.
சாரி, அப்ப நான் சும்மா சொல்லிட்டேன். சரி ரைட்டு. நான் தான் நான் பேனா வச்சிருக்கேன். நான் அழி அழியில பாரு வச்சிருக்கேன். இந்த போர்டு இருக்கு.
எங்களுக்கு கல்ல தேவையில்ல.
போர்டு இது யாரு?
சிவா தம்பி.
ஓ, நீங்களும் கிளாஸ் படிக்க வந்தீங்களா? உங்க காலத்துல போட மாட்டிட்டாங்களா?
ஆமா,
நான் தான் மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ பாவம்.
ஏன்னா இங்க போர்டு வைக்கிறதுக்கெல்லாம் வசதி இல்லை. இன்னைக்கு சிம்பிளா சொல்லி கொடுத்துட்றேன். அதாவது கேட்டுக்கோங்க. ஆஹ் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
என்னை எப்- எனக்கு எப்படின்னு தெரியும்?
தெரியலையா? கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோ. இல்லை ரெண்டு பக்கம் அப்படி நின்னுக்கோங்க. அவங்களுக்கும் தெரியணும்ல. ஒன்றும் கிடையாது. அதாவது நம்ம பிளவுஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து ஐம்பது சைஸ் வரைக்கும் இருக்கு. அதை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். அதை ஒரு ரெக்கார்ட் நோட் வந்து புதுசாக நோட் வாங்கியிருக்கீங்க இல்லையா?
ஆ.
இதில் முதல் பக்கத்தில் சைஸ் இத்தனை சைஸ் இருக்குங்கிறத ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. தம்பி நீங்கள் எப்படி எழுதுவீங்க?
நீங்க எழுதுங்க. இது ஏன் இதே என் ரெக்கார்ட் நோட்டு
அப் அப்படியே கொண்டு போயிருவீங்களா?
கொண்டு போய் வீட்டுக்கு அழிக்க விட மாட்டேன்ல.
நான் அழிச்சிருவேன்ல, கிழிஞ்சது. ஓகே, ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு சொல்றதுக்கு நான் அழிக்கத்தான் போறேன். பாவம், ஐயோ பாவம். சரி ரைட்டு,
நீ உங்க நோட்டை கொடுங்க, நான் எழுதி வைக்கிறேன்.
சரிக்கா.
சரி அவ்வளவு சப்போர்ட் இருக்குல்ல, அப்புறம் என்ன? சரி ரைட்டு, ரைட்டா? இப்படிதான் ஆரம்பிக்க போறோம்.
யாரு ஊ போட்டுருக்காரு, நம்மளும் போட்டுருவோம்.
அண்ணே எங்க ஊ போட்டுக்கு.
பூ போட்டீங்களா?
ம்.
சரி ரைட். இதெல்லாம் ஒரு ஆஹ் போட்டீங்களா?
ஊ போட்டோம்.
சரி ரைட். இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஆஹ் இருபத்தெட்டுல இருந்து ஐம்பது சைஸ் வரைக்கும் இருக்குல்ல, மொத்தமே பன்னெண்டு சைஸ் தான். ரைட்டா? அந்த பன்னெண்டு சைஸ்ல ஆஹ்
ம்.
அதுல உள்ள வித்தியாசங்கள் எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம். அந்த ஐம்பதுக்கு மேல எந்த சைஸுமே கிடையாது.
தள்ளிக்கோங்க, நான் ஓரமா நிக்கிறேன்.
ஒரு இடத்துல நிக்கிறீங்களா, ஏன் வள வளன்னு அங்கிட்டு போயிட்டு வர்றீங்க?
ம். இது இடைஞ்சலா இருக்கு.
அப்படி இப்படி மண்டையில ஏறும்.
புரியும் சார். சொல்லுங்க.
புரியுதா? சரி ரைட்டு. தெரியுதா? போர்டு தெரியுதா?
சரி சார், தெரியும்.
போர்டு அங்கல்ல இருக்கு.
போர்டு தெரியுது, அந்த அண்ணனும் தர்றாங்க.
அப்புறம் தெரியுதா? சரி, உங்களுக்கு தெரியுதா? சரி ரைட்டு, எல்லாருக்கும் தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? தெரியலனாலும் இதை இன்னொரு பதிவு நான் போடுறேன். உங்களுக்கு இந்த ஒரு லொக்கேஷன்ல இடம் பிடிக்குமே சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து சைஸை நான் எழுதிடுறேன்.
ம்.
எனக்கு இடம் இல்லை தம்பி.
இங்க வந்துட்டேன்.
இந்த போர்டு எங்க கூப்பிட்டாலும் வருமோ?
ஆமா,
இது நல்லா இருக்கே. சரி ரைட்டு. அதாவது இருபத்தெட்டுல இருந்து ஐம்பது சைஸ் வரைக்கும் நீங்க எழுதிக்கோங்க.
ஆ.
எழுதிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு நாலா பிரிச்சிருவோம். இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, அந்த மாதிரி நாலா பிரிச்சிருவோம். மூணு மூணு சைஸுக்கும் கழுத்து இவ்வளோ அகலம் வைக்கணும், ஷோல்டர் இவ்வளோ அகலம் வைக்கணும், ஆம்கோல் இவ்வளோ அகலம் வைக்கணுங்கிறத சொல்லுவோம். சரிட்டா? இப்போ ஃபர்ஸ்ட்டு எழுதுற உங்களுக்கு புரியுமா?
எழுதுங்க, புரியும்.
ரைட்டா?
எழுதவே இல்லை.
இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, இந்த மூணு சைஸுக்கும் கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கணும்னா, கழுத்து ஆ
ம்.
கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு தான் வைக்கணும்.
ரெண்டு.
ரெண்டரை இன்ச்சு, அதாவது ரெடி அளவு கழுத்து ரெண்டரை தான் வைக்கணும்.
ம்.
சரியா? அதே மாதிரி ஷோல்டர், ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும்னா ரெடி அளவு ரெண்டு இன்ச்சு தான் வைக்கணும். சரியா? ஹாம்கோல் எவ்வளோ வைப்பீங்க? பதிமூன்றுல இருந்து ஒன்பது.
ஒன்றிலிருந்து ஒன்பது.
ரைட்டா? பதிமூன்றுல இருந்து ஒன்பது, அதாவது இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு.
பதிமூன்றையில இருந்து ஒன்பதா?
ஆமா, அதாவது இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டரோட அகலம் ரெண்டு இன்ச்சு, ஆம்கோல் வந்து பதிமூன்றுல இருந்து ஒன்பது. ரைட்டா?
பதிமூணு
பதிமூணு மூன்று.
சாரி, ஆஹ் இப்படித்தான் நீங்க எனக்கு கேள்வி கேட்கணும். ரைட்டா? இப்ப எனக்கு நீங்க பாடம் எடுக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. யார் கண்டுபிடிச்சா இது?
நான் தான்.
நீங்க தான் கண்டுபிடிச்சீங்களா?
இல்ல, நாங்க தான் சொன்னோம்.
அவங்க சொல்லி நீங்க கண்டுபிடிச்சீங்க. எப்பயுமே பொம்பளை பிள்ளைங்க தான் ஃபர்ஸ்ட்.
சரி ரைட்டு விடுங்க.
அதுதான் படிப்புல எப்பயுமே பொம்பளை பிள்ளைங்க தான் ஃபர்ஸ்ட். திறமையிலையும் சரி, உழைப்புலையும் சரி, நிர்வாகத்திலையும் சரி.
இருக்கட்டும் இருக்கட்டும்
என்ன
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீ போர்டை கீழே போட்டுறாமாங்க நீ கோவத்துல.
ஆமான்னு சொல்லுங்க. ஆமா, போட மாட்டாரு, போட மாட்டாரு.
கோவத்துல போட்டுற போறாரு.
ஏன்னா அவருக்கு தெரியும் உண்மை. ரைட்டா? நல்லா எழுதிக்கோங்க.
நீ அழிக்க போறீங்களா?
ஆ
இருங்க, இன்னும் ஒண்ணு எழுதல.
எழுது, வேகமா
எழுதலையா?
ம்.
எழுது.
இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டுக்கு கழுத்தோட அகலம் ரெண்டரை, சோல்டரோட அகலம் சோல்டரோட அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு. இதெல்லாம் ரெடி அளவு. ஆம்கோல் வந்து பதிமூன்றரைக்கு ஒன்பது.
பதிமூன்றைக்கு ஒன்பது.
சரியா? அழிச்சிருவா?
ம்.
ரைட். இப்போ முப்பத்தி இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு போட்டேன் இல்லையா? இப்போ
முப்பத்தி நாலு.
நம்ம அழிக்க வேண்டாம்ல?
முப்பத்தி நாலு
நாங்களும் அடிக்கலாமான்னு கேக்குறா இவ.
அழிக்க போறீங்களா?
இல்ல நீங்க அழிச்சீங்களே.
நீங்க அழிக்க போறீங்களா? நான் இப்போ உங்களை தான் அழிக்க போறேன். இப்ப இந்த இடத்துல இல்லாம காலி போட போறேன். எதுக்கு நோட்டை டர்னு கிழிச்சு அந்த பேப்பரை கீழே போட வேண்டியதானே?
இல்லங்கண்ணே, நீங்க செய்யறத செய்ய சொன்னீங்களே, அதான் நாங்களும் அழிக்கணுமான்னு கேட்டேன்.
நான் சொல்றதை அப்படியே நீங்க செஞ்சிருவீங்களா? என்ன தம்பி,
நான் செய்ய மாட்டேன்.
சரிதான், பேச முடியல.
என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க? சரி சரி.
இனி உங்க நோட்ல தான் நான் அழிக்க போறேன்.
முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு சரிட்டா?
முப்பத்தி எட்டு.
இந்த மூணு சைஸுக்கும் கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு
ம்.
மூணு இன்ச்சு.
சரியா? ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு ரைட்டா?
ரெண்டரை.
ம்.
ஆம்கோல் வந்து பதிமூன்றுல இருந்து எத்தனை வைக்கணும்?
ம்.
ஒம்பது
எட்டு இன்ச்சு வைக்கணும் ரைட்டா?
ம்.
எட்டு.
இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நல்லா பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கழுத்து, ஷோல்டர், ஆம்கோல் எழுதிட்டீங்களா தம்பி?
எழுதிட்டோம்.
மனப்பாடம் பண்ணியாச்சா? அப்படியே அப்படியே ஸ்கேன் பண்ணிக்கோங்க ரைட்டா?
மனப்பாடம் பண்ணியாச்சு. சரி.
ரைட், பார்ப்போம். இப்போ அடுத்து வந்து இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டு. இப்போ நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு சரியா?
நாலு.
நாற்பது.
நாற்பது
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு ரைட்டா? இந்த மூணு சைஸுக்கு ஒன்று இது சொல்ல போறேன். இதுக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கணும் சொல்லுங்க பாப்போம்.
கழுத்தோட அகலம்
மூன்றரை.
மூணு இன்ச்சு.
மூன்றரை.
மூன்றரை.
கிழிஞ்சது. ஆ ரைட்,
மூணு இன்ச்சு.
மூன்று தான்.
மூன்றரை தான்.
மூன்றரை.
மூன்றரை ரைட்டா? இப்ப தெளிவாயிருச்சா? எப்பயுமே பொம்பளை பிள்ளைங்க தான் அறிவு திறமை, அது அறிவு கூர்மை அதிகம். அதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்துக்கொண்டே இருக்கிறீர்கள்.
இருக்காடி இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி சரி. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் ரைட்டா?
ம்.
இப்போ ஆம்கோல் பார்த்தீங்கன்னா பதிமூன்றுல இருந்து எவ்வளோ வைக்கணும்?
ஆறு.
ஏழு.
ஏழு.
ம் ஏழு ரைட்டா? சரி ரைட்டு. எழுதிட்டீங்களா?
ம்.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலுக்கு கழுத்தோட அகலம் மூன்று வைக்கணும், ஷோல்டரோட அகலம் ரெண்டு மூணு வைக்கணும், ஆம்கோல் வந்து பதிமூன்றுல இருந்து ஏழு வைக்கணும் ரைட்டா? இது சும்மா ஒரு ஃபார்முலா எழுதிக்கோங்க. நான் நோட்ஸ் எப்படி எழுதுறங்கிறத நான் அங்கே கிளாஸ்ல போய் இன்னும் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன் சரியா?
ம்.
இப்போ நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு
எட்டு. ஐம்பது.
ஐம்பது. இப்போ இந்த மூணு சைஸுக்கும் கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கணும்?
ம்.
நாலு.
நாலு.
ஆ அப்படி கேட்டோன்னே சொல்லணும். என்ன தம்பி, ஆமாவா
ம். நாலு.
அந்த
ஆமாவா? என்ன விளக்கம் சொல்ல வரேன்? சரி ரைட் இருக்கட்டும்.
ஆமாதே.
ஆ ரைட், நாலு இன்ச்சு.
ம்.
ஷோல்டரோட அகலம்
மூன்றரை.
மூன்று.
ஆ ரைட்.
ஆம்கோலுக்கு
ஆறு.
வெறும் ஆறுனா வெறும் ஆறா?
ஆறு. பதிமூன்றைல இருந்து ஆறு.
ஆ, அப்படி சொல்லணும்ல.
பதிமூணுலேருந்து ஆறு.
ரைட்டா?
ம்.
இவ்வளவுதான். நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு ஐம்பதுக்கு கழுத்தோட அகலம் நாலு, சோல்டர் சோல்டரோட அகலம் வந்து மூன்றரை, ஆம்கோல் வந்து பதிமூன்றரைக்கு ஆறு.
மூன்றரை. ம்.
இவ்வளவுதான். இதுல என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சைஸ்லையும் வந்து நம்ம சோல்டரோட close neck, collar neck, high neck தைக்கும் போது இந்த ஆம்கோலோட அளவு வந்து வித்தியாசப்படும்.
ம்.
அதை உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இது வந்து சும்மா ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கு சிம்பிளான மெத்தடில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒரு பூந்தோட்டத்துல ஒரு சந்தோஷமா இருக்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளா ஒரு பயிற்சி. ஆனா நம்ம ஸ்டூடியோல போய் கிளாஸ் எடுக்கும்போது இதோட விளக்கத்தை இன்னும் ரொம்ப தெளிவா சொல்லுவேன். இது வந்து ஒரு இயற்கை வளத்தை பார்க்கும்போது சும்மா பார்க்காம ஒரு நம்ம தையல் பயிற்சி ஒரு ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த தோட்டத்துக்குள்ள நம்ம வகுப்பு எடுத்திருக்கோம். ரைட்டா? நம்ம வந்த வேலை வேற. ஆஹ் இந்த இடத்த பார்க்கவும் நம்மளுக்கு எப்படி அழகா கண்ணுக்கு அழகா தெரிஞ்சிச்சோ நம்ம சகோதரிகளுக்கும் அழகா தெரியணுங்கிறக்காண்டி இன்னைக்கு இந்த பயிற்சியை இங்க சொல்லி கொடுத்துருக்கோம்.
சொல்லி கொடுத்துருக்கோம்.
ரைட்டா?
Right.
Very good. இப்படிதான் ஒரு
நாங்க படிச்சிருக்கோம்.
நாங்களும் படிச்சுட்டோம்.
ஆ ரைட் ஆ ரைட். ரொம்ப சந்தோஷம். நீங்களும் படிச்சிருப்பீங்க. படிச்சிட்டீங்களா?
படிச்சாச்சு.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
படிச்சாச்சு.
நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு ஐம்பது.
சரி சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
முடியல.
கழுத்து வந்து நாலு இஞ்சி,
கழுத்து நாலு இன்ச்சு. சரி சரி சரி
ஷோல்டர் வந்து மூன்றரை, ஆம்கோல் வந்து பதிமூன்றுல இருந்து ஆறு.
ஏய், வெரி குட்,
சரி
என்ன இது வந்து பார்த்து சொல்றீங்க.
சூப்பர்.
இதுக்கு முன்னாடி எழுதுன சைஸ் சொல்லுங்க.
ஆமா, நீ நோட்ல எழுதிருக்கலக்கா,
அதைத்தானே சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க. நீங்க கரெக்டா சொல்றீங்க.
நோட்டை காமிக்க அப்படியே.
சரி சரி. இப்ப குறுக்கு கேள்வி கேக்குறேன். ஆ ஒரு முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு கழுத்து அகலம் எவ்வளவு வைக்கணும்?
முப்பத்தி ரெண்டுக்கா,
கழுத்தோட அகலம் எவ்வளவு வைக்கணும் சொல்லுங்க பாப்போம்.
ஏழை கால் இஞ்சி, ஏழை கால் இஞ்சி.
எதுக்கு?
அப்பதே நல்லா.
அப்ப ஒரு வகுப்பை கவனிக்கல. நீ சொல்லு பாப்போம்.
ரெண்டரை இஞ்சி.
நீ சொல்லு.
ரெண்டரை.
ஆ சரி ரைட். சரியா நோட் பண்ணிக்கோங்க. ரைட். சரிப்பா. சரி, ஒரு முப்பத்தி ஆறு சைஸுக்கு ஆம்கோல் எத்தனை வைக்கணும்?
சரி, முப்பத்தி ஆறுக்கா, பதிமூன்றுல இருந்து எட்டு.
இங்க இல்ல.
சூப்பர்.
பரவாயில்லையே, இது எப்படி?
ஏய், சூப்பர்,
இது
எப்படி
very good, very good.
சாத்தியம் இல்லையே, நான் இதை நம்ப மாட்டேன்.
நானும் நோட்டை காட்டல.
ம்,
எப்படின்னு தெரியலையே.
கரெக்டா சொல்லிட்டேனா?
ஏன் விஷயம்னா முப்பத்தி ஆறு சைஸ்ல நிறைய வீடியோ போட்டு எல்லாருக்கும் மனப்பாடம் ஆகி போச்சு.
நிறைய வீடியோ பாக்குறாரு.
அதனால ஈஸியா சொல்லிட்டீங்க. ரைட்டா?
கண்டிப்பா.
இருபத்தெட்டு சைஸ்ல சோல்டர் எவ்வளவு வைக்கிறோம்?
என்ன அதெல்லாம் தெரியாது, கம்முனுங்க நீங்க.
சரி, ஐயோ பாவம், நம்மளுக்காண்டி நம்மளுக்காக உங்களுக்காகவும் சேர்த்து போட நம்மளுக்காக ஒரு ஹெல்ப்பாக வந்து நின்னாரு. அவரை போட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம். ஆஹ் உண்மையிலே அவருக்கு ஆர்வம் இருக்கு. இருந்தாலும் ஒரு நகைச்சுவைக்காண்டி நம்ம கூட நீங்க எல்லாரும் சிரிக்கணும்ல, அந்த சந்தோஷத்தைக்காண்டி நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்கிறார். உண்மையிலே இந்த பயிற்சி உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். ஆஹ் இது ஒரு என்ஜாய்மெண்ட்டா எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வகுப்புல வந்து போய் இதுல கிளியரா உங்களுக்கு எல்லாம் தெளிவா சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? சரியா தம்பி?
கண்டிப்பா.
சரியா உங்களுக்கு ஓகேவா?
ம், ஓகே.
சரி, நோட்டு ஃபுல்லா நிறைஞ்சிருச்சா?
ஆ.
இதெல்லாம் செல்லாது, அங்க போய் பாத்துக்கிறேன். ஓகே, எல்லாரும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம்.
சரிங்கண்ணே.
Bye bye.
பாய்.